உத்தானபாதன் ஒரு மகாராஜா இருந்தா அவனுக்கு 2 மனைவி. ஒத்தி பேரு சுசி, ஒத்தி பேரு சுனிதின்னு பேரு. சுதியினுடைய பையன் உத்தமன், சுநீதியினுடைய பிள்ளை தான் துருவன். அந்த உத்தானபாதனுக்கு சுசி மேலதான் ரொம்ப பிரியம். அவனுடைய குழந்தை உத்தமன் பேர்ல தான் பிரியம், இந்த துருவன் பேர்ல பிரியமே கிடையாது. ஒரு நாள் அரண்மனை நடந்துட்டு இருக்கு. துருவன் ஓடி போய் நம்ம அப்பா தானேன்னு சொல்லிட்டு மடியில போய் உக்காந்துடுறான். அந்த சின்ன தாயார் இருக்கா இல்லையா சுசி, ஏய் உனக்கு என்னடா அருகதை இருக்கு அப்பா மடியில உட்கார்றதுக்கு, நீ எல்லாம் இங்க வரவே கூடாதுன்னு பிடிச்சி தள்ளி விட்டுறான். அரண்மனையிலேருந்து அவனுடைய சிம்மாசனத்திலேருந்து இந்த குழந்தை உருண்டு விழுந்துருது. ஓடி வந்து தன் அம்மாட்ட சுநீதி கிட்ட அழறான். அம்மா நான் என்னம்மா தப்பு பண்ணேன், இதே மாதிரி சின்னம்மா பிடிச்சி தள்ளி விட்டுட்டா, அப்பா கூட பார்த்துட்டு இருந்தாரே ஒழி அதை தடுக்கலப்பான்னு அழறாராம். அவ அம்மா ரொம்ப நல்லவ சுநீதி, யாரையும் குறை சொல்ல மாட்டான். பா இதெல்லாம் நான் பண்ணின பாவம்பா, எனக்கு மகனா பிறந்ததுனால என்னுடைய பாவம் உன்னையும் சேர்ந்துருக்கு, நமக்கு அருகதை இல்லதா, நம்ம இங்கேயே ஒரு ஓரமா இருப்போம்பா அப்படின்னு சொல்றான். இல்லைம்மா இந்த பாவம் போகணும், எனக்கு அந்த மரியாதை கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்னா, குழந்தைக்கு இவ சொல்றா, அப்பா நீ போய் காட்டுல போய் பெரிய தபஸ் பண்ணணும், அப்படியெல்லாம் பண்ணினாதான்ப்பா நம்ம பண்ண பாவம்லாம் போகும் அப்படின்ன உடனே இந்த குழந்தை உண்மைன்னு நினைச்சுட்டான். நினைச்சுட்டு காட்டுக்கு வரா. அங்க இருக்கிற முனிசிரேஷ்டர்கள்லாம் இந்த குழந்தையால தபஸ் பண்ண முடியுமா, என்ன பண்றது என்னப்பான்னா இவன் அந்த விருத்தாந்தத்தெல்லாம் சொல்றான், எனக்கு இப்படி நடந்தது, நான் எப்படியாவது, அவனுடைய நோக்கம் ஒரே ஒரு விஷயம்தான், தன்னுடைய அப்பாவாகிய உத்தானபாதனுடைய அன்பை பெற வேண்டும், அவ்வளவுதான் அவனுக்கு தெரிஞ்சது அந்த குழந்தை. சரின்னு சொன்னா அப்ப நாரதர் வரார். அவனுக்கு ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிட்டு நீ தபஸ் பண்ணுப்பான்னு இந்த மந்திரத்தை உபதேசிச்சுட்டு போயிடுறான். அந்த குழந்தை கடுமையான தபஸ், வேற எதையும் நினைக்கல. முதல் மாசம் ஒரு மாசம் வெறும் பழத்தை கொஞ்சமா சாப்பிட்டுட்டு ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா சொல்லிகிட்டே இருக்கான். ரெண்டாவது மாசம் அந்த பழத்தை விட்டுட்டான், அங்க கிடைக்கிற இலை தழை எடுத்து மட்டும் சாப்பிட்டான். மூணாவது மாசம் வெறும் வாயு காற்றை மட்டும் சுவாசிச்சுண்டு ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணான்னு சொல்றான். அடுத்த மாசம் எதையுமே சாப்பிடல, அந்த காற்று நின்று போயிடுத்து, வெறும் ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிகிட்டே இருக்கான். இவனுடைய பக்தியை பார்த்துட்டு பரமாத்மா நாராயணனே இறங்கி வரார். பார்த்த உடனே துருவனுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல, அப்படியே பிரமிச்சு போய் நிற்கிறான். சங்கு சக்கர கதாபாணியா பெருமாள் எழுந்து வந்து நிற்கிறார். பார்த்த உடனே துருவா உனக்கு என்ன வேணும்? அப்ப அந்த குழந்தை சொல்றான், அப்பதான் உனக்கு ஞானம், இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும் பகவானே, உன்னுடைய அனுகிரகம் கிடைச்சிருச்சு. எதுக்கு தபஸ் பண்ணா, என் அப்பாவோட அன்பு வேணும்னு தபஸ் பண்ணவன் லோகத்துக்கே பிதாவா இருக்கிற நாராயணன் முன்னாடி வந்து நின்னார். இது போதும், இதை விட எனக்கு என்ன அனுகிரகம் வேணும்ன உடனே பெருமாள் அனுகிரகம் பண்ணா உனக்கு இந்த ராஜ்யம் எல்லாம் உனக்கு அப்படின்னு சொல்லி அத்தனையும் அனுகிரகம் பண்ண 36,000 வருஷம் துருவன் ஆண்டான். அது மட்டும் இல்லை, அவனுக்காக ஒரு நட்சத்திர மண்டலத்தையே உருவாக்கி துருவ நட்சத்திர மண்டலம்னு பண்ணி கொடுத்தான் இல்லையா? அவனுடைய பூலோகத்துல வாழற காலம் முடிஞ்ச பிறகு ஒரு புஷ்பக விமானம் வர்றது, அந்த துருவ பதத்துக்கு துருவன் அழைச்சிட்டு போறது. அழைச்சிட்டு போய் துருவ பதத்துல இறங்கணும். இந்த புஷ்ப இப்ப ஃப்ளைட்லலாம் இறங்கினா லேடர் போடுறான் இல்லையா? அதே மாதிரி போய் நிற்க கீழே கால் எட்டலை துருவனுக்கு. இவனுடைய புஷ்பக விமானம் அந்த துருவ பதத்துக்கு கால் எட்டலை. அங்க இருக்கிற தேவர்கள்லாம் பார்த்துட்டு இருக்கா. யமன் என்ன பண்ணா, யமதர்மன் நேரா போய் தான் தலையை கொடுத்தான். உன் பாதத்தை என் தலையில வச்சு இறங்கு. ஏன் அவனுக்கு ஏன் அந்த பெருமை? நாராயணாங்கிற நாமத்தை அவ்வளவு தூரம் ஜெபிச்சதுனால, உள்ளன்போட ஜெபிச்சதுனால இந்த கலியில நம்ம யாரெல்லாம் பார்த்து எந்த யமதூதர்களை பார்த்து பயப்படுறோமோ அந்த யமதர்மராஜன் தான் தலையை கொடுத்தான். அதனாலதான் தொண்டரடி பொடியாழ்வார் என்ன சொன்னால், நமன் தமர்கள் தலையில காலை வச்சு போவோம், ஏன் உன்னுடைய நாமத்தை கற்றுக்கொண்ட பெருமையினால் அப்படின்னு ஜெயகோஷம் போடுறார். அப்ப இம்மைக்கு மட்டுமல்ல மறுமைக்கும் இந்த நாராயண நாமம் நமக்கு கை கொடுக்கும். இதை தான் பாரதி கையில எடுத்துட்டான். பாரதியாரோட நிறைய பாடல்கள் எடுத்துட்டா ஆழ்வார்கள் தான் வந்திருக்கும். காலா உன்னை நான் சிறு புல்லென மதிக்கின்றேன், என் காலருகே வாடா, கூப்பிடுறான், காலுகிட்ட வா, சற்றே உன்னை மிதிக்கின்றேன். பாரதி காலா உன்னை நான் சிறு புல்லென மதிக்கின்றேன், என் காலருகே வாடா, சற்றே உன்னை மிதிக்கின்றேன். ஏன்? அட வேலாயுத விருதினை மனதில் பதிக்கின்றேன். முருகனை சொல்றான், வேலாயுத விருதினை மனதில் பதிக்கின்றேன், நல்ல வேதாந்த முறைத்த ஞானியர் தமையெண்ணி துதிக்கின்றேன். பகவானை மட்டுமல்ல அடியார்களையும் எண்ணி துதிக்கின்றவன் நான். அதனால நீ வா, உன்னை நான் காலால் மிதிக்கின்றேன். நான் ஞாபகம் வச்சுக்கோ, என்கிட்ட வந்தா என்ன நடக்கும்? ஆதி மூலா வென்று கதறிய யானையை காக்கவே நின்றன் முதலைக்கு நேர்ந்ததை மறந்தாயோ? பாரதி கேட்கிறான், ஏ ஆதி மூலமேன்னு கூப்பிட்டுதே, நீ ஒருத்தனை அனுப்பிச்சிய யமன் தமர்கள் முதலைய, அந்த முதலைக்கு என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுட்டியா?
யாரெல்லாம் பகவான் நாமத்தை சொல்றாங்களோ அவங்க கிட்டக்க போகும் பொழுது இந்த கஜேந்திர மோட்சத்தை நினைச்சுண்டு போன்னு யமனுக்கு சொல்றான் பாரதி. அப்படி இதுல இன்னும் ஒரு சௌகரியம் இந்த நாமத்தை சொல்வதில் இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம மந்திரம் சொல்றோம், வேற வேதத்திலேருந்து ஏதானும் படிச்சுடுறோம்னா ஸ்வரம் தப்பி போயிடுது. ஸ்வரம் தப்பினதுக்கான தப்பான பலனும் நம்ம வந்து சேரும். அதுதான் விருத்திகாசுரனுடைய கதை. விருத்திகாசுரன் வந்து இந்திரனை கொல்வதற்கான மகன் வேண்டும் நம்ம அப்பா துவஷ்டன் யாகம் பண்ணினா என்னாச்சுன்னா இந்திரனால் கொல்லப்படக்கூடியங்கிற அர்த்தம் மாறி சொன்னா இந்திரனால விருத்திகாசுரன் வதம் செஞ்சுட்டான், செய்யப்பட்டான். ஆனா இந்த நாமத்துல கொஞ்சம் பிழை தப்பா சொன்னா கூட ஒரு குழந்தை எப்படி மழலையில கூப்பிடுறதுன்னா அம்மாவுக்கு புரியுமா, இது எதுக்காக கூப்பிடுறது, என்ன கேட்கறதுன்னு குழந்தைக்கு புரியுமா? தெளிவா இல்லாட்டா கூட பெருமாள் தாயாரா இருந்து நம்ம தப்பான ஏதோ கொஞ்சம் வார்த்தை பிசகினா கூட நமக்கு அனுகிரகம் பண்ணுவான். இதை முக்கூர் சுவாமிகள் தன்னுடைய அனுபவத்துல சொல்லியிருப்பார். ஒரு முறை திருப்பதியில போய் புஷ்கரணியில குளிச்சுட்டு இருக்காராம். அப்ப யாரோ ஒருத்தன் குடும்பத்தோட வந்து கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி முழுகினானாம். இவருக்கு உடனே ஐயோ கோவிந்தான்னு நான் சொல்லி கூப்பிடணும், கோவிந்தான்னு சொல்றானேன்ட்டு டக்குன்னு அவனை போய் திருத்துவோன்னு எழுந்தாராம். எழுந்த உடனே அவன் அடுத்த வார்த்தை சொன்னானா, கோவிந்தா போன வருஷம் வந்து திருமுடி காணிக்க செலுத்திட்டு ஒரு வருஷம் நல்ல வாழ்க்கை கொடுப்பான்னு வேண்டின்ட்ட, எனக்கு ஒரு வருஷம் நல்ல வாழ்க்கை கொடுத்த, இந்த வருஷமும் அதே பிரார்த்தனை தான்ப்பா கோவிந்தான்னு சொல்லி மறுபடியும் முழுகினானா. இவருக்கு சொட்டேர்னு பட்டுதான். ஆஹா, கோவிந்தான்னு சொன்னா என்ன, கோவிந்தான்னு சொன்னா என்ன, எது சொன்னாலும் அவன் அனுகிரகம் பண்ணியிருக்கானே, அவனை போய் நாம யாரு திருத்தறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாமத்தை தப்பா வேணும்னு தப்பா சொல்லக்கூடாது, தெரிஞ்சுன்னு சொல்லணும். அப்படி தெரியாம தப்பா சொன்னாலும் நமக்கு அனுகிரகம் தருவான். நம்ம இப்ப வேலைக்கெல்லாம் போனோம்னா என்ன கேட்குறோம், இந்த வேலையில சேர்ந்தா எனக்கு கேரியர் பாத் என்ன இருக்கு, படிக்கிறதுக்கு ஒன்று போனோம்னா இந்த எஜுகேஷன் படிச்சா என்னுடைய பாத் எப்படியா இருக்கு அப்படின்னு கேட்போம் இல்லையா? அப்ப இந்த நாராயண நாமத்தை கத்துண்டா நமக்கு என்ன பாத், இப்படி வச்சுக்கோங்களேன், கேரியர் பாத் மாதிரி நாராயண நாமம் பாத். சரியா? இப்ப முதல் பாசுரம் நாராயண நாமத்துல என்ன முதல்லயே பார்த்தோம். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயின வெல்லாம் நிலந்தரம் செய்யும் நீள் விசும்பருளும் அருளொடு பெருநிலம் அளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்திடும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். இப்ப நாராயணாங்கிற நாமம் தெரிஞ்சு போயிடுச்சு. இப்ப ஒருத்தரோட பேரை பத்தி ரொம்ப புகழ்ச்சியா சொல்லிட்டு இருக்கான்.
யாருப்பா இவளை பத்தியே சொல்றாளே, அவன் யாருன்னு தெரிஞ்சுக்கிற ஒரு ஆசை வரும், எப்படி இருப்பான்னு தெரிஞ்சுக்க ஆசை வரும். அப்ப அந்த பெருமாளுடைய உருவம் எப்படி இருக்கும், அவனுடைய கீர்த்தி எப்படி இருக்கும்லாம் நமக்கு தெரிஞ்சுக்க ஆசை வரும். அப்ப என்ன செய்வோம்? தெரிஞ்சுட்டா என்ன? பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. அப்படி ஒரு உருவம் பச்சைமா மலை போல் மேனி. யாருவன்? தேவர்களுக்கெல்லாம் தலைவன். அவனுடைய கீர்த்தியை தெரிஞ்சின்ற பிறகு நமக்கு என்ன இந்திரலோகமே கிடைச்சா கூட வேண்டாம், அந்த பெருமாளோட சன்னதியில அவனை பார்த்துண்டே திவ்ய ரூபத்தை பார்த்துண்டே அவன் கூடவே இருக்கின்ற மனப்பக்குவம் வந்துடும். இதுதான் முதல்ல சொன்னது, வராக அவதாரத்துல சொன்னது, அவனுடைய நாமத்தை சொல்லுங்கள். இப்ப அவனுடைய பாதத்தில் வந்தனம் தாஸ்யம் செய்யுங்கள், அர்ச்சனை செய்யுங்கள். இது ரெண்டு. இப்ப மூணாவது, இது ரெண்டும் வந்துருத்துன்னா என்ன வரணும்? ஆத்ம நிவேதனம் வரணும் இல்லையா? அப்ப அகல இல்லேன் இறையும் என்று அலமேல் மங்கை உரை மார்பா நிகரில் புகழாய் உலகம் மூன்றும் உடையாய் என்னை ஆழ்வானே நிகரில் அமரர் முனி கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழ் ஒன்றுமில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. எனக்கு புகழ் இல்லைங்கிறத புரிஞ்சுட்டுட்டேன், உன்னுடைய அடியில புகுந்துட்டேன், நீ தான் ரட்சிக்கணுங்கிற ஆத்ம சமர்ப்பணம் வந்துடுத்து. இப்ப இந்த கேரியர் பாத்துல என்ன நடக்கும்னா, நான் அப்ரைசல்லாம் எழுதிடுவேன். எழுதின பிறகு என்னோட மேனேஜர் அவனோட அப்ரைசல் எழுதுவான் இல்லையா? இப்ப இந்த நாராயண நாமம் பாத்துல என்னுடைய டியூட்டி எல்லாம் நான் செஞ்சுட்டேன். இப்ப அவனோட அப்ரைசலை இங்க எழுதணும். பெருமாள் எழுதுறான், என்னப்பன் எனக்காய் இகுலாய் என்னை பெற்றவளாய் பொன்னப்பன் மணியப்பன் முத்தப்பன் என்னப்பனுமாய் மின்னவொன் மதில் சூழ் திருவிண்ணகர் சேர்ந்த அப்பன் தன்னொப்பார் இல்லப்பன் தந்தனன் தனதால் நிழலே. கடைசி வரிதான் முக்கியம். தன்னொப்பார் இல்லப்பனாகிய அந்த ஒப்புளியப்பன் திருவேங்கடமுடையான் நாராயணன் என்ன பண்றானா, அப்பா நீ இந்த நாராயணங்கிற பாத்துல வந்துட்ட, அதனால உனக்கு என்னுடைய திருவடி நிழல்ல உன்னை சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவனுடைய அப்ரைசல்ல நமக்கு ஹையஸ்ட் ரேட்டிங் போட்டு வைகுண்டத்துல நமக்கு நித்திய சூரியாக வாசம் பண்ணுகின்ற பாக்கியத்தை கொடுக்கின்றான். இதுதான் நாமத்தினுடைய மகிமை. இன்னைக்கு சொன்னது நாராயண நாமம் மட்டுமே.
துவாதச நாமத்திற்கு பெரியாழ்வார் பாசுரம் எழுதியிருக்கார். ஒவ்வொரு நாமத்திற்கும் ஒவ்வொரு மகிமை இருக்கு. இதை நான் சொன்னது எல்லாம் புராண கதைகள் இல்லையா? ஆனா நமக்கு இன்னைக்கு ஏதானும் ஒரு நிரூபணம் கொடுங்க சார் அப்படின்னு கேட்கணும். நான் இன்னைக்கு நிரூபணத்தோட இந்த மேடைக்கு வந்திருக்கேன். இங்க என்கிட்ட ஒரு இன்ஜினியர் வேலை பார்த்தார். அவருக்கு ஆரம்பத்தில் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு கஷ்டம் இருந்தது. அவரோட அனுமதியோடு தான் இங்கே நான் பேசுகிறேன். என்கிட்ட வந்து சார் கல்யாணம் தட்டி போகிறோம் சார், ஏதான பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அவருடைய ஜாதகத்தை எடுத்துட்டு போய் வீரகாளியம்மன் கோயிலில் பாலு குருக்கள்னு ஒருத்தர் இருப்பார். அவர்கிட்ட காமிச்சா, பாப்பா இவனுக்கு எல்லா கிரகமும் சரியா இல்லை, பாப கிரகங்களுடைய ஆதிக்கம் ஜாஸ்தியா இருக்குப்பா, இவனுக்கு எல்லாமே தடையாதாமே நடக்கும், என்ன பண்றதுன்னார். இதை வந்து அவர்கிட்ட என்ன சொல்ல முடியாது. நான் என்ன சொன்னேன், கூப்பிட்டேன், முருகா உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஜாதகம் பார்த்தாச்சு, இந்த பெருமாள் கோயிலுக்கு போ. இந்த பெருமாள் கோவில், இந்த சிங்கப்பூர்ல நடந்த கதையை சொல்றேன். அந்த பெருமாள் கோயிலில் போய் இந்த ஆஞ்சநேயர் இருப்பார், அவர்கிட்ட ராமா ராமான்னு சொல்லி சுத்து பிடிச்சிக்கோன்னு சொன்னேன். நான் தான் சொன்னேன். அந்த பையன் அவ்வளோ சின்சியரா எந்த வேலை இருந்தாலும் இல்லாட்டாலும் இந்த கோயிலுக்கு வந்துடுவான். சனிக்கிழமை ஆஃபீஸில் வேலை இருந்தது, வாரத்தில் ஒரு நாளாவது இங்கே வராமல் வேலையை செய்ய மாட்டான். இப்படி ஆரம்பித்த அந்த பையனுக்கு எந்த கல்யாண தடை, ஜாதக தடை, எல்லா பிரச்சனையும் இருந்ததோ 2 மாசத்துல கல்யாணம் ஆச்சு. இன்னைக்கு 2 குழந்தை, ஊர்ல 2 வீடோட ஜம்முன்னு இருக்கான். யாருன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதோ உட்காந்துருக்கான் முருகன். முருகாவா, இந்த பெருமாளை புடிச்சுண்டு இந்த முருகன் இவன் நன்னா இருக்கணும். ஏன் சொல்றேன்னா, நான் சொன்னதை நம்பி கோயில்ல ரெகுலரா பார்த்துருக்கலாம். என்ன நடந்தாலும் ராமாங்கிற மந்திரம் மட்டும்தான் அவனுக்கு தெரியும். நான் வேற எதுவும் சொல்லி கொடுக்கல. புடிச்சுண்டு நல்லா முன்னாடி வா, எல்லாரும் பார்க்கணும். ஏன்னா இந்த நாமத்தை புடிச்சுண்டா என்ன நடக்குங்கிறதுக்கு சிங்கப்பூர்ல இதை போல சிங்கப்பூர்ல 5 உதாரணம் வச்சிருக்கேன். அடுத்த முறை வாய்ப்பு வரும்போது நான் காமிக்கிறேன். இன்னைக்கு நான் சொன்னது ஏதாவது பொய்யான்னு கூட நீங்க தனியா கூட கேட்டுக்கலாம். ஜாதகத்துல அவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு ஜோசியர், அவர் பிரமாதமான ஜோசியர் சொன்னதை. அதனாலதான் ஸ்ரீ வைஷ்ணவத்துல சொல்லுவா, நம்ம ஜாதகம் பார்க்கறது இல்லை. ஏன்னா அத்தனை கிரகத்துக்கும் அதிபதி அவன், அவங்கிட்ட வந்துட்டா எல்லாம் சரியா போயிடும் அப்படின்ட்டு நிரூபணம். நான் எப்படி வந்து துருவனுடைய கதையை சொன்னேனோ, அஜாமில சரித்திரம் சொன்னேனோ, இந்த கலியுகத்துல இந்த 2000 வருடங்கள்ல நமக்கு முன்னாடி உதாரணம் பல உதாரணங்கள் இருக்கு. நான் இன்னும் சொல்ல காத்துன்னு இருக்கேன். ரொம்ப நல்ல வாய்ப்பை கொடுத்த இந்த ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலய மேலாண்மை குழுவினருக்கும், இங்க வந்து இருந்து இத்தனை நேரம் கேட்ட உங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் தண்டம் சமர்ப்பிச்சுண்டு அடியேன் உத்தரவு வாங்கிக்கிற. இன்னைக்கு வந்ததுக்கு நம்ம எல்லாம் ஒரு காரியம் சொல்லுவோம். நாராயண நாமத்தை நாம் எல்லாம் சேர்ந்து ஒரு முறை சொல்லுவோம். ஓம் நமோ நாராயணாய. என் காதுல கேட்கணும், சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்று நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் செந்நெலுடு கயலுலக பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைவற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்.